சுவாமிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள மிகவும் பிரபலமான அற்புதமான திருத்தலம் ஆகும். இது ஆறுபடை வீடுகளில் மூன்றாவது படைவீடாக கருதப்படுகிறது. சுவாமிமலை என்பதற்கு பெயருக்கேற்றவாறு இந்த கோவில் 60 அடிகள் கொண்ட மலையின் மீது அமைந்துள்ளது. சுவாமிமலை முருகன் கோவிலின் வரலாற்று முக்கியத்துவம் பெரியதாகும். இதன் சிறப்பு என்னவெனில், இங்கு முருகப்பெருமான் தந்தை சிவபெருமானுக்கே ஓம் மந்திரத்தின் அர்த்தத்தை உபதேசித்தார். இந்த சம்பவம் சுவாமிமலையில் நடந்தது என்பதனால் முருகனை சுவாமிநாதன் என்று அழைக்கின்றனர். சிவபெருமான் மூன்று உலகங்களின் ஆண்டவனாக இருந்தாலும் தன் மகனிடமிருந்து இந்த உபதேசத்தை பெற்றார். இதனால் முருகன் சுவாமி என்ற நிலையையும் சிவபெருமான் மாணவராக இருந்தார் என கூறப்படுகிறது. முருகன் நாயகி வள்ளியும் தெய்வானையும் திருமணம் செய்தவாறு பல இடங்களில் தன் வீரத்தை வெளிப்படுத்திய வீர தெய்வமாக போற்றப்படுகிறார். அவர் தன் பக்தர்களுக்கு அருள் வழங்கி அவர்களின் வாழ்வில் நீங்கா நன்மைகளை அருளுகின்றார். சுவாமிமலை கோவிலின் மூலவர் சுவாமிநாதன் என அழைக்கப்படுகிறார். அவர் கருவறையில் அமர்ந்தவாறு பூஜைகளை ஏற்றுக்கொள்கிறார். சுவாமிமலையில் ஆடிப்பூரம், கந்தசஷ்டி மற்றும் தைப்பூசம் போன்ற முக்கிய திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக திருக்கரணம், விசேஷ பூஜைகள் மற்றும் ஆவணி மாத உற்சவம் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த கோயிலுக்கான வழிபாடு மிகப்பெரிய ஆன்மீக முக்கியத்துவத்தை பெற்றது. பக்தர்கள் ஏராளமாக வந்து தங்கள் பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். சுவாமிமலை முருகன் தெய்வம் தன்னுடைய பக்தர்களுக்கு நீங்கா அருளையும் அவர்களின் அனைத்து சோதனைகளையும் போக்கும் சக்தியுடையவனாக கருதப்படுகின்றார். சுவாமிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள மிகவும் பிரபலமான அற்புதமான திரு.